கேட் அண்ட் கவ் எனும் மர்ஜரி ஆசனம். இதுபோன்று வஜ்ராசனத்தில் அமர்ந்து கொண்டு நீலிங் பொசிஷன் வந்து இரண்டு கைகளையும் அருகருகே வைத்து தலையை உயர்த்தும் போது முதுகு பகுதி லோயர் ஆர்ச்சாகவும், தலையை குனியும் பொழுது முதுகு பகுதி அப்பர் ஆர்ச்சாகவும் செய்ய வேண்டும். தலையை உயர்த்தும் பொழுது மூச்சுக்காற்றை நன்றாக உள்ளே இழுக்க வேண்டும். தலையை குனியும் பொழுது மூச்சுக்காற்றை நன்றாக வெளியே விட வேண்டும். தொடர்ச்சியாக பத்து முதல் பதினைந்து முறை இதை செய்து வரும்பொழுது கழுத்து வலி, முதுகு வலி, இடுப்பு வலி குறையும். தைராய்டு ப்ராப்ளம் சரியாகும். ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம் நன்றாக செயல்படும். சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ், பேங்க் ஸ்டாஃப் என்று சொல்லக்கூடிய அதிக நேரம் சேரில் அமர்ந்து பணி செய்பவர்களுக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஆசனம் கேட் அண்ட் கவ் எனும் மர்ஜரி ஆசனம். இந்த ஆசனத்தை பிரெக்னன்சி பீரியடில் இருப்பவர்களும், கிரானிக் பேக் பெயின், அதாவது நாட்பட்ட முதுகு வலி இருப்பவர்கள் செய்ய வேண்டாம். மற்றவர்கள் எளிமையாக செய்து வரும்பொழுது நமது தோள்பட்டை, அதாவது ஷோல்டர், மணிக்கட்டு நன்றாக பலம் பெறும். மெதுவாக மீண்டும் பழைய நிலைக்கு வர வேண்டும்.